வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து மொத்தமாக ஒரு ஒன்றரை ஏக்கரு நல்ல தார் ரோட்டு மேலே ஒரு அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாகவே தார் ரோட்டு மேலே இருக்குது. ரோடு பாயிண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடிக்கு மேலே இருக்கும். ஒன்றரை ஏக்கரு நல்ல கிழமையில் நீளம் அதிகமாக இருக்கனால கோழி பண்ணை போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். கோழி பண்ணை மற்ற பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான இடம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடணுனாலும் ஒரு நல்ல இடம். மொத்தமாக ஒன்றரை ஏக்கர் இருக்குது. ராஜபாளையம் டூ சங்கரன்கோவில் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல போக்குவரத்து ஒரு அருமையான இடம். மொத்தமாக ஒன்றரை ஏக்கரு கரிசல் பூமி. தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும், தண்ணி பிரச்சனை இருக்காது. பக்கத்துலேயே குளம் எல்லாமே இருக்குது. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.